அப்ப எல்லா குழந்தைங்களுமே ஒல்லியா தான் இருந்தது. குண்டா ஒரே ஒரு குழந்தை, அந்த குண்டு பையன்னு கிளாஸ்ல சொல்ற அளவுக்கு ஒரு குழந்தை தான் குண்டா இருந்தது.
அது ஏதோ தைராய்டு ப்ராப்ளம், ஏதோ ஹார்மோனல் சேஞ்சா இருக்கும்.
ஆமா. இல்லன்னா அந்த ஒரே ஒரு குழந்தை அப்படி இருக்கும். இல்லன்னா அந்த அந்த குழந்தை கூட கரெக்ட்டா தான் இருக்கும்.
ஆமா.
பட் இப்ப பார்த்தீங்கன்னா, எல்லா குழந்தையுமே சராசரியா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 கிலோ மேல தான் இருக்கு.
Above
availability of food. 2வது விளையாட்டு கிடையாது.
ம், ம்.
எல்லா குழந்தையும் விளையாடுறது பார்த்தீங்கன்னா, எல்லா கேமும் விளையாடுது. ஆனா எல்லாம் மொபைல்ல விளையாடுது, டேப்ல விளையாடுது. அதே கேம விளையாடுது எல்லாம்.
இப்ப பொறந்து ஒரு வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஹால் முழுக்க அவ்ளோ விளையாட்டு ஜாமானா ரொப்பி வச்சுர்றாங்க மோஸ்ட்லி.
வச்சிடுறாங்க. சோ அப்ப அது என்ன நினைக்குதுன்னா, குழந்தைங்க நமக்கு யாரும் தேவையில்ல விளையாடுறதுக்கு. இந்த ஜாமான் வச்சு நம்ம விளையாடிக்கலாம். மொபைல்லயே ஏய் நீ வா, நீ வா, நீ வான்னு 4 ஃப்ரெண்ட கூப்பிட்டு எல்லாம் மொபைல்லயே தட்டிக்கிட்டு இருக்குங்க. எப்படி அப்ப உடம்பு பிசிக்கல் ஒர்க் எங்க இருக்கு? No physical work. So இந்த ஏஜ்ல வந்து யங் ஏஜ்ல வந்து நீ கல்ல சாப்பிட்டா கூட கரையும்னு சொல்லுவாங்க. என்ன வேணாலும் சாப்பிடலாம்.
ஆமா, ஆமா.
நைட் நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டா கூட நமக்கு குடுப்பாங்க. எங்க அம்மாலாம் குடுப்பாங்க.
ஆமா.
யங் ஏஜ் தானே உனக்கு செரிமானம் ஆகும்.
ம்.
வயசானவங்களுக்கு தான் வயசுன்னுவாங்க.
கல்லையும் கல்லும் ஜீரணமாகுற வயசு அது.
சோ அப்ப அந்த ஸ்நாக்ஸ் அதெல்லாம் சாப்பிடுறதுல இருந்தது. இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் அவைலபிலிட்டி அபரிமிதமா இருக்கு இப்ப. அதோட இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த பிசிக்கல் ஒர்க்கு கேம்ஸோ இதுவோ கம்ப்ளீட்டா ஜீரோ ஆயிடுச்சு. இப்ப ரோட்ல சைக்கிள் ஓட்டுறதுன்னா நமக்கே பயமா இருக்கு. குழந்தைய சைக்கிள் ஓட்ட வைக்கிறதுக்கு, சும்மா ஓட்ட வைக்கிறதுக்கு பயமா இருக்கு. ஸ்கூலுக்கு சைக்கிள் அனுப்புறதுக்கும் ரோட்ல இருக்க டிராபிக் இதையும் பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. வேற ஏதாவது ஒண்ணு போய் விளையாடலாம்னா வெளியில இடமே கிடையாது. என்னதான் பண்ணுங்க அந்த குழந்தைங்க?